வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. எரியிற நெருப்பில் நெய் ஊற்றலாமா அப்படிங்கிறது தான் இன்றைய தலைப்பு. நம்ம பார்க்குறோம், அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் என்ன செய்கிறாங்க, நெருப்பில் வேள்வி என்ற பெயரில் நெய் ஊற்றுறாங்க. அந்த நெய்யை ஊற்றுறவங்களுக்கு அந்த நெய்யினுடைய அருமை பெருமை தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். அந்த நெய் அப்படிங்கிறது பசுவினுடைய ரத்தம். பசுவினுடைய ரத்தம் பாலாக மாறி அந்த பால் தயிராக மாறி அப்புறம் வெண்ணெய், வெண்ணெயிலேருந்து நெய். இவ்வளவு சிரமத்துக்கு இடையில தான் நம்ம நெய்யை தயார் பண்ணுறோம். நமக்கு நெய் கிடைக்குது. அந்த நெய்யை என்ன செய்கிறாங்க, நெருப்பில் ஊற்றுறாங்க, விளக்கு போடுறாங்க, நெய் விளக்கு போடுறாங்க. இப்படி அந்த அற்புதமான சத்துக்கள் கொண்ட நெய்யை என்ன செய்கிறாங்க, நெருப்பில் ஊற்றுறாங்க. இதையெல்லாம் மக்கள் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் நம்ம கேட்டுக்கிறோம். அதே போல் எண்ணெய் ஊற்றி விளக்கு எல்லாம் போடுறாங்க. இப்போ அந்த காலத்தில் மின்சாரம் கிடையாது. அதனால் எண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி தான் ஒளி ஏற்றணும். அப்படி தான் நமக்கு வெளிச்சம் கிடைக்கும். அதற்காக விளக்கு ஏற்றினாங்க. இந்த காலத்தில் மின்சாரம் இல்லைனாலும் செயற்கை மின்சாரம் மூலம் நமக்கு ஒளி கிடைக்கிது. இந்த காலத்துலேயும் விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் யோசிக்க வேண்டும். சரிங்க, இப்போ நம்ம பேசுகிறது அந்த நெய் விளக்கு அல்ல, நெய் ஊற்றுகின்ற நெருப்பு அல்ல. ஐயன் திருவள்ளுவர் சொல்வது காதல் நெருப்பு. அதிகாரம் 115, அலர் அறிவுறுத்தல். குறள் எண் 1148. நெய்யால் எரி நுதுப்போ என்றற்றால் கவ்வையால் காமம் நுதுப்போம் எனல். அதாவது காதலை அழிக்க நினைத்து, காதலர்களை பிரிக்க நினைத்து ஒரு செயல்கின்ற செயல்பாடு, அதாவது கண்டபடி வாய்க்கு வந்தபடி பேசுகிறது, அங்கே அங்கே பார்த்து பேசுகிறது, அப்படிலாம் வந்து பேசுவதனால் என்ன நடக்கும் என்றால் காதல் மேன்மேலும் வளரும், காதல் குறையாது. அது எதற்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இப்போ எரிகின்ற நெருப்பில் நெய் ஊற்றுனா என்ன ஆகும்? அது நெய் மீண்டும் அந்த நெருப்பு தக தகன்னு எரிய ஆரம்பிக்குமே ஒழிய அணையாது. இப்போ நெருப்பில் தண்ணி ஊற்றினா தான் அணையும். இப்போ நெய் ஊற்றுனா என்ன ஆகும்? அது மேலும் மேலும் பெருகும், தீயாக வளரும். ஆக காதலை, ஒரு நல்ல காதலை என்ன செய்யக்கூடாது? பிரிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அந்த காதலை பற்றி ஊரார் வந்து பல மாதிரி பேசுவாங்க. அதாவது கிசு கிசு. இப்போ அலர் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், பலர் பல மாதிரியாக பேசுவது. இப்போ இதுலெல்லாம் சொல்லுவாங்க, சினிமா துறையிலெல்லாம் பேசுவாங்க, கிசு கிசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போல தான் வந்து இந்த அலர் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு வாக்கியம், வார்த்தை. இந்த அலர் அறிவுறுத்தல், இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஐயன் சொல்கிறார். அப்படி பலர் பல மாதிரி பேசுவாங்க. எப்படி பேசுவாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ரெண்டாவது வீட்டு பொண்ணு அந்த நாலாவது வீட்டு பையனோட பேசிக்கிட்டு இருக்கிற, அங்கே பேசிக்கிட்டு இருந்தா இங்கே பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களே பேசிக்குவாங்க. அப்புறமா வந்து அதை சாடை மாடையாக வந்து அவங்க பெற்றோர் இடத்துலையும் போய் போட்டு கொடுப்பாங்க. இப்படிலாம் வந்து நிறைய நடக்கும். இது வந்து உலகத்து இயற்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறார் ஐயன் திருவள்ளுவர். இப்போ வந்து அலர் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, அது இயற்கை முறைமை, இதெல்லாம் உலகத்தில் சகஜம், அப்படி தான் பேசுவாங்க. ஆகையால் ஐயன் திருவள்ளுவர் காதலருக்கு சொல்லும் அறிவுரை என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ உலகம் அப்படி தான் இருக்கும், பலர் பல மாதிரி பேசுவாங்க, நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு அறிவுரை சொல்கிறார். அதுதான் அலர் அறிவுறுத்தல். எவ்வளோ ஒரு அனுபவ கருத்துக்களை சொல்கிறார் பாருங்க. ஆக காதல் கூடாது என்பது அல்ல அனைவருடைய பார்வையும், அது வந்து நல்லதாக இருக்க வேண்டும். பள்ளி பருவத்தில் வந்து காதல் வந்தால் அது வாழ்வையே நிர்மூலமாக்கிவிடும், கேள்விக்குறியாக்கிவிடும். அது தவறு. சரியான பருவத்தில் காதல் செய்யலாம். அது வந்து ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும். காதல் அனுபவம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சிறந்த ஒரு அனுபவத்தை கொடுக்கும். சரிங்க, இப்போ தலைப்புக்கு வருவோம்.
நெய் ஊற்றுவதால் என்ன நன்மை ஏற்படும்? நெய் எரிகின்ற நெருப்பில் நெய் ஊற்றலாமா அப்படிங்கிறது தான் தலைப்பு இல்லைங்களா? ஆகையினால் எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றுனா அது அதிகமாக தான் எரியும். அதனால் எந்த பயனும் இல்லை, யாருக்கும் பயன் கிடைக்க போவதில்லை. ஆனால் காதலர்களுக்கு வேணாம் அது நன்மையை தான் தரும் அப்படின்னு என் திருவள்ளுவர் சொல்கிறார். இந்த அருமையான இன்பத்துப்பால் அதிகாரத்தில் அலர் அறிவுறுத்தல் அதிகாரத்தில் நம்ம ஒரு அருமையான குறளினை சிந்திச்சிருக்கிறோம். நெய்யை நாம் நல்லபடியாக பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையையும் நம்ம சிந்திக்க வச்சிருக்கிறோம், உங்களுக்கு நினைவூட்டியிருக்கிறோம். இந்த அருமையான தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒரு சிலருக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். இருந்தாலும் ஆசிரியர் அறிவுரை சொல்வதை, ஒரு நல்ல கருத்துக்களை சொல்வதை ஒரு கடமையாக கொண்டுள்ளதால் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.